ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நம்ம ஜானகி லிங்கம் முன்னாடி நின்று, அதாவது சிவலிங்கம் முன்னாடி நின்று ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டுருக்காங்க. எப்படியாச்சும் என் புருஷனை காப்பாற்று, இந்த சொத்தை வந்து திருட்டுத்தனமாக கொடுக்கறதுக்காக கைரேகையை எடுத்து அவங்களை எனக்கு காமிச்சு கொடு அப்படின்னு சொல்லி அழுது புலம்பிட்டு இருக்கும் போதோ அந்த இடத்துக்கு ஒரு சாமியார் வராங்க. உடனே இதை பார்த்தது ஜானகி எழுந்திருக்காங்க. இங்க பாருங்க சாமி, என் புருஷனை வந்து ஊரே வந்து தப்பா நினைக்க போகுது, கொடுத்த வாக்க மீறலன்னு. அது மட்டும் இல்லாம அவர்கிட்ட இருந்து திருட்டுத்தனமா சொத்தை எடுத்துட்டாங்க, எப்படியாச்சும் அவரை காப்பாத்துறதுக்கு வழி சொல்லுங்க சாமி அப்படின்னு போதும், கவலைப்படாதம்மா, கண்டிப்பா அவரோட சொத்து வந்து அவருக்கே போய் சேரும் அப்படின்னதும், அப்படின்னா என் புருஷனை இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில திருட்டுத்தனமா மாட்டி விட்டது யாரு சாமி அப்படின்னு ஜானகி கேட்டதும், அதோ இருக்கானே சிவன், அவனோட இடது புறத்துல இருப்பால அந்த பேரை கொண்டவதான் இப்படி ஒரு திட்டுத்தனமான வேலையை பார்த்திருக்கா அப்படின்னதும், உடனே ஜானகி வந்து என்ன சாமி சொல்றீங்க, எனக்கு புரியலையே அப்படின்னு போது, யோசிமா கண்டிப்பா உனக்கு பதில் கிடைக்கும் அப்படின்னுட்டு சாமியாரும் அங்கிருந்து போனதும் உடனே ஜானகி வந்து சிவனோட மனைவின்னா இடது புறத்துல பார்வதி அப்படின்னா இது எல்லாத்துக்கும் காரணம் பார்வதியா அப்படின்னு சொல்லி ஜானகி அந்த இடத்துல புரிஞ்சுக்கிறாங்க. நான் நினைச்சேன், எனக்கு அப்பவே ஒரு சந்தேகம் வந்துச்சு, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் பார்வதி அப்படின்னுட்டு உடனே ஜானகி ரொம்ப கோபமா வீட்டுக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா இந்த பக்கம் நம்ம மாயா வந்து, பெரியம்மா உங்களை நான் எங்கெல்லாம் தேடி திரியிறது, ஆமா எங்க போயிருந்தீங்க அப்படின்னு போதும் உடனே ஜானகி வந்து செம கோபமா இருந்துட்டு இருக்காங்க. பெரியம்மா என்ன ஆச்சு பெரியம்மா, ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க அப்படின்னு மாயா வந்து ரொம்ப பயத்துல கேட்டுட்டு இருக்காங்க. உடனே ஜானகி வந்து, ஆமா எங்க மாயா அந்த பார்வதி அப்படின்னு போதும் உடனே மாயா வந்து ஜானகி முகத்துல கோபத்தை பாக்குறாங்க. பெரியம்மா நீங்க இப்படி கோபப்பட்டு நான் பார்த்ததே இல்லையே, என்ன ஆச்சு பெரியம்மா, முதல்ல விஷயம் என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு போதும், நாம இத்தனை நாளா முட்டாளா இருந்துட்டோம், கூடவே இருந்துட்டு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டா அந்த பார்வதி அப்படின்னு உடனே நடந்த விஷயத்த சொல்றாங்க ஜானகி. இதை கேட்டு மாயா வந்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. பெரியம்மா என்ன சொல்றீங்க, சித்தியா இப்படி ஒரு திருட்டு வேலையை பார்த்தாங்க? ஆமா மாயா, இன்னைக்கு அவளுக்கு இந்த ஜானகி யாருன்னு காட்டுறேன், இனிமேல் இப்படி ஒரு வேலை பார்க்கவே மாட்டா அப்படின்னு போதும், ஐயோ பெரியம்மா கொஞ்சம் பொறுமையா இருங்க பெரியம்மா, இங்க பாருங்க அந்த கடவுளே உங்களுக்கு இந்த திருட்டுத்தனமான வேலையை பார்த்தது பார்வதி சித்தி தான்னு காட்டி கொடுத்துருக்காரு. இது நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய வாய்ப்பு. இதை வச்சு அவங்க மூலமா அந்த வசுந்தரா கிட்ட இருக்கிற சொத்தை நாம மீட்டெடுக்கிறதுக்கான வழியை பார்ப்போம். இப்போ இந்த விஷயம் நமக்கு தெரிஞ்சதா சித்தி அறிஞ்சாங்கன்னா கண்டிப்பா அந்த வசுந்தராவுக்கு தெரிய வந்துடும். வசுந்தரா அடுத்த பிளான் என்னன்னு யோசிக்க ஆரம்பிச்சிடுவா. அதனால அவ அடுத்த பிளான் யோசிக்கவே கூடாது பெரியம்மா, கொஞ்சம் பொறுமையா இருங்க. முதல்ல அந்த நிலப்பத்திரம் நம்ம கைக்கு வரட்டும், அதுக்கப்புறமா சித்தியை ஒரு வழி பண்ணலாம் அப்படின்னு போதும். என்ன மாயா சொல்ற, உண்மை தெரிஞ்சு என்ன அமைதியா இருக்க சொல்றியா? இப்படியே விட்டு கொடுத்தோம்னா கண்டிப்பா அவ தப்புக்கு மேல தப்பு பண்ணிட்டே இருப்பா அப்படின்னு ஜானகி சொன்னதும், இங்க பாருங்க பெரியம்மா, நான் ஒன்றும் விட்டு கொடுத்து போக சொல்ல இல்லை. முதல்ல அந்த வசுந்தரா கிட்ட இருக்கிற நிலப்பத்திரத்தை பிடுங்கலாம், அதுக்கப்புறமா பார்வதி சித்திக்கு நான் பாடம் கற்பித்து கொடுக்குறேன் அப்படின்னு மாயா சொன்னதும் ஜானகி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அந்த சாமியாரே உங்ககிட்ட வந்து இப்படி பெரியப்பாவுக்கு தான் அந்த சொத்து சேருன்னு சொல்லியிருக்காரு. அந்த கடவுளே உங்களுக்கு ஒரு நல்ல வழி காமிச்சு கொடுத்துருக்காரு பெரியம்மா, அதனால கவலைப்படாதீங்க. இப்போதான் இதுக்கு பின்னாடி காரணமானவங்க யாருன்னு தெரிஞ்சிருச்சுல, இனி அந்த சொத்து கண்டிப்பா நம்மளை கைவிட்டு போகாது, போதுமா அப்படின்னதும் உடனே ஜானகியும் மாயா உன்னை நம்பித்தான் இருக்கு மாயா, அந்த வசுந்தராவை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு ஜானகி செம கோபமா பேசிட்டு இருக்கு. இந்த பக்கம் பார்த்தோன்னா பார்வதி ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. எப்படியோ நம்ம வசுந்தரா மேடம் ஆசைப்பட்ட மாதிரி அவங்களுக்கு மாமாவோட நிலப்பத்திரத்தை கொடுத்தாச்சு, இனி நமக்கான 10 கோடி ரூபா பணம் கிடைச்சிரும் அப்படின்னுட்டு நேராக வசுந்தராவை பார்க்கறதுக்காக ரகசியமா அந்த ஆஃபீஸ்க்கு கிளம்புறாங்க. இதை ஜானகி மாயா கவனிக்கிறாங்க. கண்டிப்பா சித்தி இவ்வளோ சந்தோஷமா போறாங்கன்னா அந்த வசுந்தராவை பார்க்கறதுக்காகத்தான் இருக்கும் பெரியம்மா, வாங்க ஃபாலோ பண்ணி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகியும் மாயாவும் பார்வதியை ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. அங்கே பார்த்தோம்னா பார்வதியை பார்த்த வசுந்தரா, வாங்க பார்வதி, உங்களால தான் இன்னைக்கு அந்த நிலம் எனக்கு கிடைக்க போகுது, அதனால இந்தாங்க நான் உங்களுக்கு கொடுக்கறதா சொன்ன 10 கோடி பணத்தில் இதில் 5 கோடி ரூபாய் இருக்கு, மீதி 5 கோடியையும் நிலம் நிரந்தரமாக என் கைக்கு வந்ததும் கொடுத்துட்றேன், போதுமா அப்படின்னதும் கவலைப்படாதீங்க மேடம், இனி ரகுராம் மாமாவாலையும் சரி அந்த ஜானகியாலையும் சரி எதுவுமே பண்ண முடியாது, கண்டிப்பாக உங்களுக்கு தான் வந்து சேரும் அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல நம்ம மாயாவும் ஜானகியும் அதை வீடியோ எடுத்துடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா இந்த பக்கம் நேராக ஜானகியும் மாயாவும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து அந்த வீடியோ எல்லாத்தையுமே காமிச்சு, இப்படி எங்கள் வீட்டுக்கார பொண்ணுக்கு லஞ்சம் கொடுத்து எங்கள் பெரியப்பாவோட கைரேகையெல்லாம் திருட்டுத்தனமாக எடுத்து இப்படி நாங்கள் அரசாங்கத்துக்கு கொடுக்குறேன்னு சொன்ன அந்த நிலத்தை இப்படி கேவலமாக கைப்பற்றிட்டாங்க அப்படின்னதும் உடனே போலீஸும் என்ன பண்ணுறாங்கன்னா கிளம்பி வசுந்தராவோட ஆஃபீஸ்க்கு வராங்க. அங்கே பார்த்தோன்னா, என்ன சார், என்ன விஷயமா வந்திருக்கீங்க அப்படின்னு போதும், இங்கே பாருங்க மேடம், இந்த ஊருக்குள்ளேயே கௌரவமாக வாழ்ந்துட்டு இருக்கிறவர் ரகுராம் ஐயா. அது மட்டும் இல்லாமல் அவரோட நிலத்தை இனாமையாக கொடுக்கறதா இருந்தார், இலவசமாக சிவன் கோயிலை கட்டி கொடுக்கறதா இருந்தார். ஆனால் நீங்கள் என்னன்னா அவங்க வீட்டில் இருக்கிற ஒரு லேடியை வச்சு திருட்டுத்தனமாக அவரோட கைரேகையை எடுத்தது இல்லாமல் அவங்களுக்கு லஞ்சம் வேற கொடுத்துருக்கீங்க. அதனால உங்களை கைது பண்ணிட்டு போகலான்னு வந்திருக்கோம் அப்படின்னு போது இன்ஸ்பெக்டர், எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் யாரு சொன்னா, இது எல்லாமே கட்டுக்கதை, அவரா தான் எங்களுக்கு இந்த கைரேகையை போட்டு கொடுத்தாரு அப்படின்னு போதும் மேடம், நீங்க உங்க வாயால சொன்னதே இதுல இருக்கு பாருங்க அப்படின்னு அந்த வீடியோ வந்து காமிக்கிறாங்க. இதை பார்த்து நம்ம வசுந்தராவும் பார்வதியும் சம அதிர்ச்சி ஆறாங்க. சார், இது யாரோ திருட்டுத்தனமா பண்ணிருக்காங்க அப்படின்னு போதும், ஏய் போதும் நிறுத்துடி நிறுத்தடி, உன்னோட திருட்டுத்தனத்தை விடையா, எவ்வளோ தைரியம் இருந்தா திருட்டுத்தனமா நீ இப்படி ஒரு காரியத்தை பார்த்துருப்பா அப்படின்னு போதும், அண்ணி நீங்க எப்படி இங்க வந்தீங்க அப்படின்னதும் ஜானகி பார்வதி கன்னத்துலயே அடிக்கிறாங்க. சி, நீலாம் ஒரு பொம்பளையா, உங்ககிட்ட போய் நம்ம வீட்டு பொறுப்பை ஒப்படைச்சேன் பாரு, நீ வீட்டுக்கு வா, உனக்கு அப்புறம் இருக்கு அப்படின்னுட்டு, இங்க பாருங்க சார், என் புருஷனோட நிலத்தை வந்து இப்படி திருட்டுத்தனமா கைப்பற்றிருக்கா, ஒழுங்கா நிலப்பத்திரத்தை வாங்கி கொடுங்க அப்படின்னு போதும், இங்க பாருங்க மேடம், உடனே அந்த நிலப்பத்திரத்தை கொடுங்க அப்படின்னு போதும், இங்க பாருங்க இன்ஸ்பெக்டர், அவராட் கைரேகை போட்டு கொடுத்ததுன்னா கண்டிப்பா கொடுக்க மாட்டேன் அப்படின்னு போதும், நீ என்ன கொடுக்குறடி தள்ளடி அப்படின்னு சொல்லிட்டு உடனே டிராயரை திறந்து அந்த நிலப்பத்திரத்தை மாயா எடுத்துடுறாங்க. ஏய் பத்திரத்தை கொடு அப்படின்னு போதும் அங்கேயே தாறுமாறா கிழிச்சு போட்டுடுறாங்க. இதை பார்த்த வசுந்தரா அதிர்ச்சி ஆகி, ஏய் மாயா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு போது, சரின்னு சார் பார்த்துட்டு இருக்கீங்க, இவ்வளோ பெரிய திருட்டுத்தனமான வேலை பார்த்துருக்கா இந்த பொம்பளை, இவளை கைது பண்ணுங்க அப்படின்னு போதும் உடனே வசுந்தரா தேவியை வந்து கைது பண்ணிடுறாங்க. இதை பார்த்து ஜானகி மாயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சார் சார் எனக்கு எதுவும் தெரியாது சார், இவங்க சொல்லி தான் நான் பண்ணேன், என்ன எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு பார்வதி சொன்னதும் உடனே இன்ஸ்பெக்டர் வசுந்தராவை மட்டும் கைது பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் ஜானகி பார்வதியை தரதரன்னு நேரா வீட்டுக்கே இழுத்துட்டு வந்து தள்ளி விடுறாங்க. ஜானகி என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ரகுராம் சத்தம் போட்டதும், இத்தனை நாளா திருட்டுத்தனமா நம்ம வீட்டுல இருந்து திருட்டுத்தனமா உங்க கைரேகையா அந்த வசுந்தராவுக்கு எடுத்து கொடுத்தது இந்த துரோகி தாங்க அப்படின்னு போதும் உடனே எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏய் என்னடி இதெல்லாம், அண்ணி சொல்றது உண்மையா அப்படின்னு சிவாவும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்.